அனைவருக்கும் வணக்கம். ஜோதிடர் சுபாஷ் ராயப்பன் பேசுகிறேன். இந்த பதிவில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு குரு பெயர்ச்சி பலன்கள் காண்போம். எல்லோரும் ஆவலுடன் எதிர்பார்க்கின்ற பெயர்ச்சி குரு பெயர்ச்சி. நல்லது நடக்குமா, இருக்கின்ற பிரச்சனை தீருமா அப்படின்ற கவலை ஏழை முதல் பணக்காரன் வரை எல்லோருக்குமே உண்டு. பணக்காரனுக்கு 1000 பிரச்சனை, ஏழைக்கு 1000 பிரச்சனை, திருமணம் ஆகாதவர்களுக்கு 1000 பிரச்சனை, திருமணம் ஆனவர்களுக்கு 1000 பிரச்சனை, வேலையில் இருப்பவர்களுக்கு 1000 பிரச்சனை, வேலையே இல்லாதவர்களுக்கு 1000 பிரச்சனை, தொழில் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு 1000 பிரச்சனை, தொழில் இல்லாதவர்களுக்கு 1000 பிரச்சனை, விவசாயம் முதல் விஞ்ஞானம் வரை அனைவருக்குமே பிரச்சனை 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 என்று பிரச்சனை தீர மாட்டேங்குது. எண்ணங்கள் போதுமென்ற மனசாந்தி அடைய மாட்டேங்குது. மன்னவன் பொன்னவன் சுபத்தவன் என்று சொல்லக்கூடிய சுப மங்களக்காரகன், தேவர்களுக்கெல்லாம் குருவாக விளங்கக்கூடியவர் குரு பகவான். குழந்தை முதல் வயதானவர் வரை எல்லோருக்குமே பாரபட்சமின்றி செல்வங்களை கொடுப்பவர் குரு பகவான். எண்ணம், பேச்சு, சிந்தனைகளை மேம்படுத்தக்கூடியவர். கோச்சாரத்தில் ராசிக்கு 2, 5, 7, 9, 11வது வீடுகளில் வரும்போது குருபலன் வந்துவிட்டது என்று அர்த்தம். குரு பகவான் இருக்கும் வீட்டிலிருந்து 3 சுப பார்வையால் 3 வீடுகளை பார்வை செய்து சுபத்துவப்படுத்துவார். குரு பார்க்க கோடி நன்மை என்று சாஸ்திர புராண ஜோதிட நூல்கள் சொல்கிறது. குழந்தை முதல் பெரியோர்கள் வரை எல்லோருக்குமே செல்வங்களை கொடுக்கக்கூடியவர், வாழையடி வாழையாக வாரிசுகள் கொடுக்கக்கூடியவர் குரு பகவான். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்து வைக்கக்கூடியவர் குரு பகவான். நம்முடைய T70 studio YouTube சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூடவே இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, 2024ஆம் வருடம் மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதிய வேளையில் குரு பகவான் கிருத்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம் ரிஷபராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சி ஆகிறார்.
சிம்மராசிக்கு பூர்வீக புண்ணியஸ்தானத்திற்கும் அஷ்டமத்திற்கும் அதிபதியானவர் குரு. 2024 வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை சிம்ம ராசிக்கு குரு பலன் உண்டு. சித்திரை 18ஆம் தேதிக்குள் சிம்ம ராசி அன்பர்கள் நல்ல வேலை அமைத்து கொள்ளுங்கள். தொழிலை நன்றாக விரிவுபடுத்தி கொள்ளுங்கள். சுபகாரியங்கள் செய்து கொள்ளுங்கள். எல்லா நன்மைகளும் சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்குள் சிம்மராசி அன்பர்களுக்கு நடக்கும். சித்திரை மாதம் 18ஆம் தேதி குரு பகவான் தொழிற்ஸ்தானமான 10ஆம் வீட்டிற்கு வருகிறார். சிம்மராசிக்கு 10ஆம் இடம் தொழில் ஜீவன கர்மஸ்தானம். குரு பகவான் 10ஆம் இடம் வரும்போது கோச்சாரத்தில் சனி, ராகு, குரு, கேது எல்லா கிரகங்களும் 10ஆம் இடம் வரும்போது பிரயாணம், இடப்பெயர்வு, வேலை தொழிலில் அலைச்சல், பெரும்பண இழப்பு, இந்த மாதிரி கஷ்ட நஷ்டங்களை ஏற்படுத்தி விடுவார்கள். தனக்காரகன் 10ஆம் வீட்டில் வரும்போது சிம்மராசி என்பவர்கள் தொழில் மூலம் வேலையின் மூலம் கொஞ்சம் அலைச்சல், டென்ஷன், அதன் மூலம் உங்களுக்கு மன கஷ்டங்களும் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. கோச்சாரத்தில் நேர் 7ஆம் வீட்டிலே சனி பகவான். சிம்மராசிக்கு கண்டகச்சனி மிக பலமாக வேலை செய்யும். குரு பகவான் வக்கரமடையும் பொழுது உங்களுக்கு யோகத்தை கொடுப்பார். ஏன்னா குரு பகவான் வக்கரமடைந்தால் பின்னோக்கி மீண்டும் பாக்கியத்திற்கு செல்வது போல் பின்னோக்கி செல்வார். அந்த காலகட்டத்தில் ஒரு 140 நாட்கள் சிம்மராசிக்கு பெருந்தன யோகத்தை கொடுப்பார். 10ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது கண்டகச்சனியின் பாதிப்பும் சிம்மராசி என்பதற்கு மிக பலமாக வேலை செய்யும். அரசு வேலை, அரசியலில் இருக்கக்கூடியவர்கள் வேலை இடமாற்றம், வெளியூர் வெளியிடம் வெளிநாடு வேலைக்கு காத்து கொண்டிருப்பவர்கள் இந்த சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்குள் வெளிநாடு சென்று அங்கே போய் வேலை செய்யலாம். ஏன்னா சனி பகவான் பார்வை 9ஆம் வீட்டிற்கு விழும். தந்தையை விட்டு பிரிந்து வெளியிடத்தில் தங்கி வேலை பார்க்கக்கூடிய நிலை சிம்மராசி என்பதற்கு ஏற்படும். 10ஆம் வீட்டிலே குரு பகவான் அமர்ந்து 3 பார்வைகளால் 3 வீடுகளை பார்வை செய்வார். தனம், வாக்கு, குடும்பஸ்தானமான 2ஆம் வீட்டையும், சுகஸ்தானமான 4ஆம் வீட்டையும், சத்ருஸ்தானமான 6ஆம் வீட்டையும் பரி செய்வார். தொழில் மூலம் வேலையின் மூலம் மறைமுக எதிர்ப்புகள், போட்டி பொறாமைகள் சிம்மராசி என்பவர்களுக்கு அதிகரிக்கும். தொழில் மூலம் வேலையின் மூலம் போட்டி பொறாமை உங்கள் மேலே அதிகமாக விழும். உயர் அதிகாரிகளுடைய டார்ச்சர் சிம்மராசி என்பவர்களுக்கு மிக கடுமையாக இருக்கும். தொழில் வேலை மூலம் நீங்கள் கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை வரும்.
ஆறாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது சத்துருக்கள் பயம், கடன் வாங்கக்கூடிய சூழ்நிலை, அதிக அலைச்சல்னால அதிக டென்ஷனால் உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்பு தொந்தரவுகள், மருத்துவ செலவுகளும் சிம்மராசி அன்பர்களுக்கு ஏற்படும். குரு பகவானுடைய நேர் ஏழாம் பார்வை சுகஸ்தானத்தின் மேல் விழுகிறது. நல்ல வீடு கட்டலாம், வீட்டு செலவுகள் செய்யலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், வண்டி வாகனங்களை பராமரிப்பு செலவுகள் செய்யலாம். நான்காம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது பெரும்பாலும் சிம்மராசி என்பதற்கு சுக வேதனையை கொடுக்கும். வீட்டில் தங்க முடியாது, வீட்டில் தூங்க முடியாது, அந்தளவுக்கு உங்களுக்கு வேதனையை கொடுக்கும். குரு பகவானுடைய ஐந்தாம் பார்வை இரண்டாம் வீட்டின் மேல் விழுகிறது. தனம், வாக்கு, குடும்பஸ்தானம். இரண்டாம் வீட்டில் கேது பகவான் அமர்ந்திருக்கிறார். இதுவரை போகாத கோயில், இதுவரை பார்க்காத கோயிலுக்கு சிம்மராசி என்பர்கள் தெய்வீக சுற்றுலாக்கள் சென்று வருவீர்கள். நிறைய கோயில்களும் சென்று வருவீர்கள். குடும்ப தேவைகளுக்காக பணம் செலவு செய்வீர்கள். இரண்டாம் வீட்டை குருபகவான் பாரி செய்யும் பொழுது சேமித்த பணம் கொஞ்சம் கொஞ்சமாக கரையும். குருபகவான் கோச்சாரத்தில் 10ஆம் இடம் வரும்போது அவருடைய செல்வம் செல்வாக்கை கொஞ்சம் குறைக்கவே பார்ப்பார். சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை உங்களுக்கு குருபலன் இருக்கிறது. புத்திர பாக்கியம் உண்டு. உங்களுடைய மன எண்ணங்கள், உங்களுடைய பேச்சு, உங்களுடைய கூட்டாளிகள் எல்லாமே உங்களுக்கு உதவுவார்கள். போட்டி பொறாமை, கெட்ட எண்ணங்கள்லாம் உங்கள் மேலே இருக்காது. ஐந்தாம் வீட்டாய் குருபகவான் பரி செய்து கொண்டிருக்கும் போது அதிர்ஷ்டங்கள் பல. பிள்ளைகளுக்கு திருமணம் போன்ற சுபகாரியங்கள் செய்யலாம். சிம்மராசி என்பதற்கு 2024 வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி வரை சகலவித சம்பத்து உண்டு. அதிர்ஷ்டங்கள் நீங்கள் தொட்ட காரியம் எடுத்த காரியம் எல்லாமே வெற்றி மேல் வெற்றியாக கொடுக்க போகிறார். சித்திரை மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு தொழில் ஜீவன கர்மஸ்தானத்தில் அமர்ந்து கர்ம ஏமகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளையும் சிம்ம ராசி அன்பர்களுக்கு கொடுக்க போகிறார். குரு பெயர்ச்சி பலன்கள் விரிவாக தெளிவாக இன்னொரு காணொலியில் சிம்ம ராசி அன்பர்களுக்கு காண்போம். வயது வாரியாக திசாபுத்தி வாரியாக இன்னொரு பதிவில் காண்போம். நம்முடைய சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொடுவிருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்திங்க. தினந்தோறும் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.